நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வருடத்தை இப்பொழுதுதான் துவங்கினது போல் இருந்தது. ஐந்து மாதங்கள் ஓடிவிட்டது. ஆறாவது மாதத்தின் முதல் நாளிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு மாதமும் முதல் நாள் ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு அருமையான ஆலோசனைகள், வாக்குத்தத்தங்கள், ஒரு வசனத்தை எடுத்து நாம் அதை தியானித்து அதை கை கொண்டு வருகிறோம். ஐந்து மாதங்களும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த தேவன் இந்த ஆறாவது மாதத்திலும் அவர் நம்மை நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த ஆறாவது வருடத்தின் மத்திய பகுதியிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கிறது. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை மிகவும் ஆச்சரியமாய் அவர் வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். கடந்த ஐந்து மாதங்களை நீங்கள் திரும்பி பாருங்கள். ஜனவரி ஒன்றாம் தேதி ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்தோம், ஜெபித்தோம், வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் அதிசயமாய் நடத்துகிறார். எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு மேடு பள்ளங்களிலே தேங்கி நின்று கொண்டிருந்தோம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் இந்த ஜூன் மாதத்திலே அவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தமான ஒரு ஆசீர்வாதமான செய்தி, அந்த வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். உன் தேவனாகி இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஆண்டவர் நேரடியாய் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவர் பேசி கொண்டிருந்தார். அந்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன்னுடைய வலது கரத்தை பிடித்து ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுக, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த ஜூன் மாதம் பிறந்தாலே ஏராளமான பெற்றோர்கள் ஜெபிக்க சொல்லுகிற ஒரே ஒரு ஜெப குறிப்பு பொருளாதார காரியங்களுக்காக. பிள்ளைகளை கல்லூரிகளிலே சேர்க்க வேண்டும், ஏற்கனவே அட்மிஷன் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஜூன் மாதம் பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களிலே சேர்க்க வேண்டும்.
அதற்கு நிறைய பணம் தேவைப்படும். இந்த june மாதம் பட்ஜெட், அதுவும் இந்த மாத சம்பளம் வாங்குகிற அரசு ஊழியர்களாக இருந்தாலும் ஆசிரியர்களாக இருந்தாலும் ஒருவேளை தனியார் நிறுவனங்களிலே பணி செய்கிறவர்களாக இருந்தாலும், ஏன் ஐடி நிறுவனங்களிலே பணி செய்கிறவர்களாக இருந்தாலும் கை நிறைய சம்பளம் வாங்குகிறார்கள் என்று நம்முடைய உறவினர்களே நம்மை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நிலைமையிலே ஒருவேளை நாம் இருந்தாலும், இந்த june மாதம் என்பது சற்று கடினமான ஒரு மாதம். இந்த மாதத்தை கடந்து வருவதற்கு எவ்வளவோ கஷ்டங்கள் நாம் பட வேண்டும். முப்பத்தைந்து ஆண்டுகளாய் அரசு ஊழியராகத்தான் நானும் என் மனைவியும் என்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் ஒவ்வொரு june மாதமும் இந்த பொருளாதார நெருக்கடிக்குள்ளே நாங்கள் வருவோம். இது காமன், எல்லாருக்கும் உண்டு. ஒருவேளை மேல்தட்டு மக்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், நடுத்தரமான மக்கள், அதற்கு கீழே இருக்கிற நாம், நம்முடைய வாழ்க்கை எல்லாமே இந்த june மாதம் கொஞ்சம் கடினமாய்த்தான் அது கடந்து செல்லுகிறது. யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா? இந்த june மாதத்தில் யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா? அப்படி யோசிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வேத வார்த்தை இந்த முதல் நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். அநேக நேரங்களிலே நம்முடைய இம்மீடியட்டான பிரச்சனைகளுக்கு, பொருளாதார தேவைகளுக்காக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை நம்ம நோக்கி பார்த்து ஏமாந்து போகிறோம். பல நேரங்களிலே ஏமாந்து போகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் வருகிறவர்களை அவர் ஒரு நாளும் ஏமாற்றம் அடைய செய்ய மாட்டார். சங்கீதக்காரனாகிய தாவீது தன் வாழ்வின் அனுபவத்திலே அதை சொல்லுகிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். பிரியமானவர்களே, ஆகவேதான் முதல் நாளிலே அவர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த மாதம் மாத்திரமல்ல, அவர் ஏற்றுக்கொண்ட நாள் முதல் இந்த பூமியிலே நம்முடைய வாழ்நாள் முடியும் வரை அவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை, நான் உனக்கு துணை நிற்கிறேன் மகனே, வழி நெடுகவே ஆதியாகமத்திலிருந்து நம்ம வாசித்து கொண்டே வருகிறோம். அவரை நேசிக்கிற பிள்ளைகள், அவரை தேடுகிற நம்முடைய முற்பிதாக்களிலிருந்து அவரை தேடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர் துணை நிற்கிற கடவுளாய் இருக்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆதரவாக துணையாக நின்று பொருளாதார நெருக்கடிகள் என்று மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வின் சகல பிரச்சனையான நேரங்களிலும் அவர் நம்மோட வழி நடந்து நம்மை கடத்தி செல்லுகிற கர்த்தராய், இந்த கானான் பயணத்திலே நம்மை வழி நடத்துகிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமானால் அவர் உங்களுக்கும் எனக்கும் தருகிற ஒரு பொறுப்பு, யாருக்கு நான் துணை நிற்பேன், நான் யாருக்கு துணை நின்று அவர்களை கைவிடாமல் பாதுகாத்து பயப்படாமல் அவர்களை உடைய வாழ்க்கையில் அவளை நடத்தி செல்வேன் என்று சொல்லுகிறார். ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுகிறது. அதனுடைய பின் பகுதி சொல்லுகிறது, நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நீங்கள் பயப்படாமல் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். கருமையானவர்களே, ஒவ்வொரு வருடமும் ஜூன் மாதம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அந்த நெருக்கடிகளை தாண்டித்தான் நாம் வருகிறோம். ஒவ்வொரு மாதமும் கண்கள் கலங்கும் அளவுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் நாளாகமத்தில் எழுதும்போது சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள். முதலாவது இந்த ஒன்னாம் தேதியிலே அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே. ஐயோ நான் என்ன செய்வேன், இவ்வளோ பிரச்சனை இருக்கிறது, இவ்வளோ கடன் இருக்கிறது, இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் எக்கச்சக்கமாய் கட்ட வேண்டி இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறேன். அதில் முழு நேரமாய் ஊழியம் செய்கிற ஏழை எளிய ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் உண்டு. முழு நேரமாய் ஊழியம் செய்கிற சிலர் ஒருவேளை உலக பிரகாரமாய் வசதியாய் அவர்கள் இருக்கலாம். ஆனால் அநேகர் ஆயிரக்கணக்கான தம்பிமார் தங்கைமார் ஊழியம் செய்கிறவர்கள், முழு நேரமாய் விசுவாசத்தோடு வேலை செய்கிறவர்கள், வசனத்தின்படி வாழ வேண்டும் என்று வைராக்கியமாய் வாழ்கிற பிள்ளைகள் ஜூன் மாதம் கலங்கி போகிற ஒரு நிலைமைதான். ஜூன் மாதம் என்ன செய்வோம் என்று திகைத்து நிற்கிற அநேக தேவ பிள்ளைகள் உண்டு. பிரியமானவர்களே, அவர்களுக்கு யார் உதவி செய்வார்கள்? வேதம் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீ முழு நேரமாய் விசுவாசத்தோடு என் பாதையிலே நடந்து வருகிறது உண்மையானால் உன் கண்கள் மனிதர்களை அல்ல, பணத்தை அல்ல, உன் கண்கள் பரலோகத்துக்கிற தெய்வத்தை நோக்கி இருக்கட்டும். எஜமானுடைய கைகளை நோக்கி இருக்கிற வேலைக்காரியுடைய கண்களைப் போல அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனுடைய எல்லா பிரச்சனையிலும் இருந்து அவனை நீங்களாக்கி விடுதலை செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். நீங்கள் உங்கள் வழிகளை முதலாவது இந்த காலை வேளையிலே சோதித்து பாருங்கள். நான் உத்தம தன்மையோடு இருக்கிறேனா? ஆண்டவருக்கு முன்பாக நான் உத்தமமாய் இருக்கிறேனா? ஆபிரகாமுடைய உள்ளத்துல ஒரே ஒரு பிரேயர் ரெக்வஸ்ட் தான். ஆபிரகாமுக்கு ஒரே ஒரு காரியம் தான் தேவை. ஆண்டவரிடத்தில் ஆபிரகாம் பணத்தை கேட்கல, நகையை கேட்கல, பொன் பொருளை கேட்கல. அவர் கொடுத்தார், ஆனால் அவர் கேட்கல, ஆபிரகாம் கேட்கல. ஆபிரகாம் கடவுள்கிட்ட கேட்டதெல்லாம் ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே குழந்தை இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிள்ளை தாரும். இப்போ ஆண்டவருடைய வேலை என்ன? ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுக்க வேண்டும். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இப்போ ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு வேலையை இப்போ கர்த்தர் கையில் வச்சிருக்கார். அவற்றை கொடுத்துட்டார் ஆபிரகாம். ஆண்டவர் குழந்தை கொடுக்கணும், அவர் அற்புதங்களின் தேவன். நூறு வயதில் குழந்தை கொடுத்தாருன்னு வாசிக்கிறோம். அப்படின்னா ஆபிரகாமை அழைத்த எழுபத்தஞ்சு வயசுல அவர் குழந்தை கொடுக்க முடியாதா? முடியும். ஆண்டவரால் எதையும் எந்த நேரமும் செய்ய முடியும். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஆபிரகாமுடைய வரலாறு துவங்குகிறது. கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். பதினேழாவது அதிகாரம் வரும் பொழுது அப்போதும் அதே பிரேயர் ரெக்வஸ்டோடு தான் இருக்கிறார். பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆபிரகாம், நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமமாயிரு, நீ எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஏன்னா அடுத்தால குழந்தை கொடுக்கணும், அதுக்கான காலம் நெருங்கிட்டு நூறு வயதை நெருங்கி கொண்டிருக்கிறார்.
ஆண்டவர் சொல்றாரு, நீ உத்தமனாயிரு, எனக்கு முன்பாய் நடந்து கொள். நீ உத்தமனாய் எனக்கு முன்பாய் நடந்து கொள்ளும் பொழுது உன் பிரேயர் ரெக்வஸ்ட்டை நான் நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். கட்டாயம் அதை நான் நிறைவேற்றுவேன். ஏன்னா உத்தமனுக்கு கர்த்தர் துணை. எனக்கு அருமையானவர்களே, பல நேரங்களிலே நமக்கு இப்படி ஒரு துணை நாம் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகிறோம். ஒவ்வொருவரிடத்தில் ஆலோசனை கேட்கிறோம், ஒவ்வொருவரிடத்திலும் நம்முடைய குறைகளை நம்முடைய தேவைகளை சொல்லி புலம்புகிறோம். பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரோடு நீங்கள் பழகுங்கள், ஐக்கியம் கொள்ளுங்கள். உலகத்தின் எந்த மனிதரிடத்திலிருந்தும் கிடைக்க முடியாத சகல ஆசீர்வாதங்களையும் சகல விதமான ஆறுதலையும் சகல விதமான காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு கிருபையாய் தருவார். அவருடைய கிருபை மகா பெரியது. அவர் நமக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உத்தமனுக்கு துணையாயிருக்கிறார். யோசேப்பின் வாழ்க்கை நெடுக முழுவதுமாய் நீங்கள் வாசித்து பாருங்கள். யோசேப்பு உத்தமனாய் நடந்து கொண்டார் எல்லா இடங்களிலும். இன்றைக்கு பிரசங்கிப்பது போல் அன்றைக்கு பிரசங்கியார்கள் கிடையாது. இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிற திருச்சபைகள் ஆலயங்கள் இருக்கிறது போல அன்றைக்கும் திருச்சபைகள் ஆலயங்கள் இருக்காது. ஆனால் யோசேப்பு தன் வாழ்க்கையிலே அவன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு நடைகளிலும் அவன் உத்தமனாய் நடந்து கொண்டார். பதினேழு வயதிலிருந்து சொப்பனம் கண்ட அந்த நாளிலிருந்து தன் வாழ்நாள் முழுவதும் உத்தமமாய் நடந்து கொண்டபடியினால் மிக உயர்ந்த நிலைமையிலே உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் மிக உயர்ந்த நிலைமையிலே வைத்துக் கொண்டார். மிக உயர்ந்த நிலைமையிலே வைத்துக் கொண்டார். ஆனால் பல நேரங்களிலே இப்படி பேசுவது எளிதாக இருக்கும், பிரசங்கம் பண்ணுவது எளிது. ஆனால் நடைமுறை வாழ்வின் அனுபவத்திலே நாம் இந்த பிரச்சனையோடே நடந்து செல்வது மிக கடினமாக இருக்கும். பல நேரங்களிலே நாங்கள் ஊழியங்களுக்கு செல்லுகிற இடங்களில், ஆலயங்களிலே, திருச்சபைகளிலே பிரசங்கித்து விட்டு கீழே இறங்கி வரும் பொழுது, அதிலும் குறிப்பாக அநேக வாலிபர்கள் பல நடைமுறை பிரச்சனைகளோடு இருக்கிற வாலிபர்கள், ஒவ்வொரு நாளும் பிரச்சனையை சந்திக்கிற வாலிபர்கள் எங்களிடத்திலே வந்து அவர்கள் சொல்லுகிற காரியம், அண்ணன், எங்கள் கல்லூரியிலே பிரேயர் செல் வைத்திருக்கிறோம், ஒழுங்காய் ஜெபிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம், ஆனாலும் பிரச்சனைகள் எங்களை விட்டு தீர்ந்த பாடில்லை, போராட்டங்கள் எங்களை விட்டு தீர்ந்த பாடில்லை. ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை மறக்கவே செய்யாதீர்கள். Our God is God of minority. அவர் சொல்றார், உபாகமம் ஏழு ஏழில் நான் வாசிக்கிறேன், சகல ஜாதிகளிலும் சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். நம்முடைய ஆண்டவர் கொஞ்ச ஜனமாய் இருக்கிற நம் பக்கத்திலே அவர் துணை நிற்கிறார். உலகமே மெஜாரிட்டி பக்கத்தில் இருக்கும். உலகத்தை படைத்த ஆண்டவர் மைனாரிட்டிகளின் பக்கத்திலே இருக்கிறதை இன்று வரை இந்தியாவிலே மதவாத சக்திகள் தலை தூக்கி நிற்கிற நம்முடைய தேசத்தில் எண்பது சதவீதத்துக்கு மேல் இருக்கிறவர்கள் வெறும் ரெண்டரை மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கிற கிறிஸ்தவர்களை பார்த்து அஞ்சுகிறார்களே. ஏன்? நாம மைனாரிட்டி இந்த தேசத்தில், ஆனால் கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறார். பிரச்சனை ஏன் விலகவில்லை என்று கேட்கிறீர்களா? வேதத்தை நீங்கள் கவனமாய் வாசியுங்கள். அதே உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்த முரட்டு ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார். நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம். அவர்களை நீ ஒருமிக்க நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்திலே பெருகி போகும். எவ்வளவு அன்பு நிறைந்த ஆண்டவர் என்று பாருங்கள். ஆறு விதமான முரட்டு ஜாதியினர், ஏவியர், எபூசியர், கிர்காசியர், கானானியர், பெலிஸ்தியர், அமலேக்கர், அவர்கள் எல்லாம் அங்கே கானானில் இருப்பாங்க. அவர்கள் நடுவில் தான் நீ கொஞ்ச ஜனமாய் இருப்பாய். கொஞ்ச ஜனமாய் அவர்கள் நடுவிலே நீ இருப்பாய். சுற்றி சூழ எதிரிகள். ஆனால் ஆண்டவர் அவர் சொல்லுகிறார், உன் பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன், மைனாரிட்டிகளின் பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன்.
உன் பக்கத்திலே நான் நிற்கிறேன். அவர்களை ஒருமிக்க துரத்தி விடலான்னு ஆசைப்படாத, ஒருமிக்க துரத்தி விட வேண்டாம். அவங்க இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய். பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்களுக்கு முழுமையான ஒரு விடுதலை, நாம் எதிர்பார்க்கிற ஒரு விடுதலை, அல்லது நாம் எதிர்பார்க்கிற ஒரு அதிசயம், நாம் எதிர்பார்க்கிற ஒரு அற்புதம் நடக்கவில்லையே என்கிற கவலையும் சோர்வும் கிறிஸ்தவ மக்களிடத்தில், வாலிபர்களிடத்தில், சபையாரிடத்தில் அதிகமாய் காணப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருமிக்க நீ நிர்மூலமாக்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாய் கர்த்தர் உன் எதிரிகளை உன்னை விட்டு விலக்குவார். அவர்கள் இருக்கணும், அவங்க தான் வேலி, அவர்கள் தான் வேலி நமக்கு. அவர்களை ஒரேடியா நிர்மூலமாக்கிட்டோம்னா காட்டு மிருகங்கள் உன்னிலே பெருகி போகும், அதை எதிர்த்து உன்னால் நிற்க முடியாது. ஒரு மிகுந்த ஆவிக்குரிய ஆழமான ஒரு வார்த்தை இது. ஆனால் இந்த காலை வேளையிலே உன்னை உன்னை விட்டு உன்னுடைய கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் அவர் விலக்குவார். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிப்போமா? உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை, கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ, கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஸ்தோத்திர ஆண்டவரே, நன்றியோடுமை துதிக்கிறோம், நன்றியோடுமை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. சென்ற ஐந்து மாதங்களும் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவனாயிருந்து ஆண்டவரே, எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கு நடுவிலும் போராட்டங்களுக்கு நடுவிலும் அற்புதமாக எங்களை வழிநடத்தி கொண்டு வந்தீரே. நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக வல்லமை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை இந்த ஆறாவது மாதம் முதல் நாளில் ஆண்டவரே, இந்த ஜூன் முதல் நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா.
பொருளாதார தேவைகளோடு பிள்ளைகளுடைய எதிர்கால படிப்பிற்கு அவர்களை எங்கே சேர்க்க வேண்டும், ஏராளமான ஃபீஸ் கட்ட வேண்டிய இந்த காலகட்டத்தில் எங்கள் பிள்ளைகளை ஆண்டவரே நாங்கள் தரமான கல்விக்காய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற எல்லா ஞானத்தையும் விவேகத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே அதற்கு ஏற்ற வழிவாசல்களை திறந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. சிறு பிள்ளைகளாய் இருந்தார்கள், இன்றைக்கு கல்லூரி படிக்கும் பிள்ளைகளாய் வளர்ந்து விட்டார்கள். ஆண்டவரே, பொருளாதார தேவைகள் அதிகமாகிறது. குறிப்பாக முழு நேர ஊழியம், விசுவாச ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஏழை எளிய ஊழியக்காரர்கள், சகோதரர்கள் சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவைகளை எல்லாம் இந்த மாதம் முதல் வாரத்திலே நீர் சந்தித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் தயவாய் மனம் இறங்கு சுவாமி. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன் என்று எத்தனை தேவ மனிதர்கள், பிள்ளைகள் ஆண்டவரே முழு நேரமாய் உத்தமமாய் இருக்கிறவர்கள் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு உத்தமனுக்கும் நீர் துணையாய் நின்று இந்த மாதத்தில் நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை இருக்கிறேன் என்று நீர் சொல்வீராகப்பா. அவர்களை நடத்துவீராக. இந்த மாதம் எங்களுக்கு அற்புதத்தின் மாதமாய் மாறட்டும். எங்களுக்கு ஆண்டவரே அதிசயமான மாதமாய் மாறட்டும். பல்வேறு இடங்களிலிருந்து நீர் செய்கிற அற்புதங்களை நாங்கள் கண்டு கொண்டு சாட்சியாய் இருக்க உதவி செய்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, தேவைகளை சந்தியும், பிள்ளைகளை ஆண்டவரே மகிழ்ச்சியாய் இருக்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.